இப்ப பேசாம இரு, பின்னாடி பார்த்து கம்முன்னு இரு.
இங்க என்னடா ஸ்குவாட் ஹவுஸ்ல மாலி ஸ்மோக் ஸ்மோக்கா போடுறாங்க.
இங்கேயும் சண்டை நடந்துட்டு இருக்கு. கீழே ஒரு டீம் இருக்கு, மேல ஒரு டீம் இருக்கு. இங்க இந்த ஸ்குவாட் ஹவுஸ்ல இருந்து இருக்கவன் வெளியில வரணும் அடுத்த ஜோனுக்கு. மேட்ச் டவர்ல தான்டா நாலாம் நம்பர் இருக்கான்.
அங்கதான் இருக்கேன் நம்மால் நாலாம் நம்பரு.
என்னன்னு என்ன ஒண்ணும் செய்ய வேணாம். ஜோன் போடுற வரைக்கும் பாரு. ஜோன் போட்டதுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கிருவோம். இந்த ரைட்ல இருந்து வர்றவன் ஓப்பன் அருமையா ஜோன் போட்டா அவனை அடிச்சு உள்ள போவோம்.
முன்னாடி போனா டேஞ்சர்,
நீ வரணும் உள்ள அடுத்த ஜோனுக்கு. ஜோனை பார்த்துட்டு தான் போகணும். அவன் வந்தான்னா தான். அதுலயுமே ஜோன் இந்த வீடு ஜோன் இல்ல பாரு.
ஆஹா நெஜ்ஜர.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த குதிக்கிறான் பாரு கீழே.
இந்த இறங்குறேன், குதிக்கிறேன் குதிக்கிறேன்.
ஏய் டேக்ல இருக்கான்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
டேக பாரு, டேக்ல இருக்கான். நான் வரணும் இப்ப. ஒரு சோலோ இருக்கான். இன்னொருத்த குதிக்கிறான்.
இந்த இன்னொருத்த குதிக்கிறேன்.
ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. சரி வச்சிரு, நான் உனக்கு போட்டு விடுறேன் வை. அவங்க ரெண்டு பேர் வரணும். அவங்கள அடிச்சுட்டு தான் உள்ள போறோம். அஞ்சு மீட்டர் தான் போய்க்கலாம்.
வண்டி எடுத்துட்டு போறேன், வண்டி எடுத்துட்டு போறேன். இங்கிட்டே வருவாங்க சுத்தி.
வண்டி எடுத்தாங்களா?
வண்டி எடுத்துட்டு போயிட்டானே. இந்த சுத்தி இங்கிட்டு ஒருத்தன் வந்துட்டான் மேல.
ஏய் ஏய் நீ போய் வண்டி எடுத்து போற. ஏய் பின்னாடி வந்துருச்சா வண்டி.
இந்த வண்டி இங்கே தான் வருது.
ஏய் கவர்.
Help! Marked a location.
மூக்கு போடுறா.
ஆ அதான் இந்த பள்ளத்துக்கு வராம போயிட்டேன். ச்சே. ஐயோ அவங்க ஃபுல் ஸ்குவாடு. ஐயப்பா
செல்வம் மேல போயிருக்கே வேணாம் செல்வம்.
ச்சே. பின்னாடி இருந்து வேற ஒருத்தன் அடிச்சேன்.
ஒருத்தன் இருக்கான்டா.
வந்து முட்டுறானே.
Awesome. Thanks.
तो दिया एक नंबर देखना, बंदा दिखाई दे रहा है कि नहीं तेरे को? हम लोग मरे वहां पे देखना।
கவர்ல தான் இருப்பேன் நான் ஜோனுக்கு.
अरे क्या लफड़ा बंदा है ये। करो करो करो।
Awesome. Thanks.
ரெண்டா பின்னாடி முத பாடுறேன், எனக்கு கேட்க பண்றா.
Help!
நில்றா, கொஞ்ச நேரம் அமுத்தாம நில்றா.
Thank you.
और राइट में देख, बंदा झड़वे के पीछे है तुम्हारे। राइट में देख, लेफ्ट में, लेफ्ट में।
அண்ணே.
ரெண்டே முக்கால போல என்னை எழுப்பி விட்டுட்டீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் போகணும்.
சரிண்ணே, எழுப்பி விட்றேன்.
Help!
சரி,
Awesome.
எழுப்பி விட்றேன், எழுப்பி விட்றேன்.
Awesome. We are number one.
நான் தான் மாலி தூக்கி போட்டேன்
Victory belongs to us.
We're the best.
தம்பி. மாலி தூக்கி மாலியை தூக்கி போட்டேன் நானு. அந்த பக்கம் இருக்கவனுக்கு. நீ போயிட்டு அவன் கீழே மாலி போட்டா ரெண்டு சைடு தூக்கி போட்டு ஒருத்தன் மாலியில நாக்கு அந்த பக்கம் ரைட்
நல்ல வேலைக்கு மேல மாலி போடாம விட்டேன்.
மேல போட மாட்டாங்க அவனை. அதான் ரைட் சைடு ஒருத்தன் கீழே ரிட்ஜில தான் இருப்பான்னு மாலி போட்டேன், விழுந்துட்டான் மாலியில கரெக்டா.
முதலே ஏறி வந்திருந்தாங்கன்னா அடிச்சிருப்பாங்க நேரம்.
ரிட்ஜ் மாலி
அதனால லேட் பண்ணி வந்துட்டாங்க.
அவன் கேட்டு வரணும் இல்ல, லேட் ஆயிரும். இன்னொன்னு நான் அடிக்காம
ஆமா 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 ஆமா
இப்ப நானே இவர் ரிவே கேன்சல் பண்ணிட்டு எந்திரிச்சு ஒருத்தன் நாக்கு வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, வந்திருக்க மாட்டாங்க.
ஆமா.
சரி பாப்போம்.